ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனது அருமை Maars Media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் வந்து இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். முப்பது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில முப்பது நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த முப்பது நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் இவர் வந்து இந்த முப்பது நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப் எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. சாதாரண மேஷராசி என்பவர்கள் ஒரு பாயிண்ட்ல போயிட்டே இருப்பீங்க, சாதாரணமாக போயிட்டு இருப்பீங்க, வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி. ஆனால் ஒரு திருமணம் அப்படின்னு ஆகி வாழ்க்கை துணை வந்த உடனே வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மாதிரி போயிடுவீங்க. ஒரு முன்னேற்றம், வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முன்னேற்றம், சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. இது வரைக்கும் உங்களுக்கு ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்தார். சாதாரணமாக ஆறு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல சுக்கிர பகவான் இருந்தால் கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுப்பார். என்னென்னா ஒரு டென்ஷன், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா கொஞ்சம் பாடுபடுற மாதிரி இருக்கும். சில விஷயங்களில் கொஞ்சம் கடுமையாக போராடுற மாதிரி இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் போறல போறலங்கிற ஒரு நிலைமை இந்த மாதிரிலாம் இருக்கும். உத்தியோகத்தில் பரபரப்பாக இருக்கீங்க. ஆனால் அதுக்குண்டான ஒரு பெரிய பணம் வந்துதா அது அவ்வளவுக்கு வரல, கரெக்டாக ஓரளவுக்கு சமாளித்து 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 அப்படியே போயிட்டுங்க. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது லாபஸ்தானமாக பதினோராம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்றார். அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரப்போகிறது. தன யோகம். முதல்ல உங்களோட பொருளாதாரம் உயர்வடையும். கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பொருளாதாரம், உங்களோட பொருளாதாரம் கண்டிப்பாக உயர்வடையும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த சலுகைகள், அட்வான்ஸு, அதே சமயம் உங்களோட முன்னேற்றம், உயர்வுகள் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இந்த வேலை வேண்டாம், வேறு வேலைக்கு இதை விட ஜாஸ்தியாக சம்பளம் வருது அப்படின்னு போகலான்னா தாராளமாக அந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா உழைத்தால் வெற்றின்னு உங்களுக்கு தெரியும் அந்த தாரக மந்திரம். அப்புறம் உழைச்சா சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமாக இருந்தால் சுக்கிர பகவானுக்கு பிடிக்கும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். அற்புதமான ஒரு உழைப்பின் பேரில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற போறீங்க. அடுத்தபடியாக வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுற அளவுக்கு. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் அந்த மாதிரி வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதேமாதிரி வாகனம், பழைய வாகனம் அது விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாமா? சூப்பர், அருமையான நேரம். முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். என்ன இவ்வளவு நாள் தானா அப்படின்னா அவிட்டம் மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் தான் இந்த கும்பராசியில இருது. ஸோ இந்த நேரத்தில் கொஞ்சம் தொழில் வியாபாரத்துலேயும் சரி உத்தியோகத்திலையும் சரி கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டீங்கன்னா உழைப்பு வீண் போகாது, கண்டிப்பாக ஒரு வருமானம் வரும். அதேமாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க இந்த நேரத்தில். அதே சமயம் அஷ்டமாதிபதியும் உங்கள் ராசிநாதன் தான் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பொழுதுபோக்கு, விருந்து, கேளிக்கைகள் அப்படிங்கும்போது கண்டதை சாப்பிட்டுட்டு உடம்பை கெடுத்துக்கப்படாது, சரியா? ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் வரார். நோட் பண்ணிக்கோங்க, அற்புதமான நாட்கள். ஏன் அப்படின்னா சதயம் உடைபடாத நட்சத்திரம், அதனால அதுவும் பிரம்மாண்டமான ஒரு ராகுவின் நட்சத்திர சாரத்தில் அந்த சுக்கிர பகவான் வரும்போது நீங்கள் உங்களுக்கு எல்லாமே பிரம்மாண்டமாக பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த தாட்டே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, உங்களோட கனவே பிரம்மாண்டமாக இருக்கும். அதே வாகனத்தில் போகணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் பெரிய வாகனம் வாங்குற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான எண்ணம் வரும். ஆனால் அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் பார்த்து நீங்கள் தான் பண்ணணும். ஏன்னா ஃபினான்ஷியல் பொசிஷன் உங்களுக்கு தானே தெரியும். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி காத்திருக்கிறது இந்த நேரத்தில். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் சிறப்பான சூழ்நிலை, பெருசாக பண்ணலாமா அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கடன் வாங்காதீங்க. பெரிய அளவில் கடன் வாங்கிறத தவிர்க்கணும். ஏன்னா ராகு பகவான் அப்படியே கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுப்பார். அதனால் கவனமாக இருக்கணும், பொறுமையாக வேலையை செய்யுங்கோ. புரியுதா? உங்களோட உழைப்பு வீண் போகாது, உழைச்சா வெற்றி தாராளமாக, பெரிய சந்தோஷமான ஒரு நாட்கள். அடுத்தபடியாக பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உடனே ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்கிற மாதிரி குரு சுக்கிரன் பகை, பகையாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், குரு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தோட நட்சத்திரமான பூரட்டாதியில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது உங்களுக்கு தந்தை வழி உறவினர்கள், தந்தையார் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தொகை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதேமாரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள், பால்யகால சிநேகிதர்கள்லாம் உங்கள்கிட்ட ஒரு ரொம்ப அனுகூலமாக வருவாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். எப்போவுமே பசுமை நிறைந்த நினைவுகள் அப்படிங்கும்போது அது ஒரு ஜாலி தான், சரியா?
திடீர்னு சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். அதன் மூலம் செலவுகள் வந்து சேரும். சில பேருக்கு புனித பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு இடமாற்றம், இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு அருமையாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு இப்போ சிறப்பாக அமையும். ஆக இந்த முப்பது நாட்களும் சனீஸ்வர பகவானுடன் இணைந்த சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் இருந்து அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள், ஒன்றுமே இல்லை. சுவாமி ரூமில் நின்றுக்கிட்டோ இல்லை நீங்கள் எப்படி உங்களுக்கு வசதியோ, நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள் டெய்லி மூணு தடவை, இல்லைன்னா ஆறு தடவை. எதுக்கு சொல்கிறேன் புரியுறதா? மூணு குரு, ஆறு சுக்கிரன், ரெண்டு குருவோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இதை பண்ணினீங்கனாலே உங்களுக்கு இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.